Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு மேகனாவை எப்படி நாளைக்கு தான் கோர்ட்டில் வந்து கேஸ் வருது, எப்படி மேகனாவை ஜாமீனில் வெளியில் எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் இப்போ நம்ம தமிழ் ரொம்ப டென்ஷன் ஆகி உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி அர்ஜுன் வந்து இது மாதிரிலாம் வந்துட்டு காரை வேறு வந்துட்டு டேமேஜ் ஆகி விட்டு போயிட்டான், என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு புலம்பிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ வந்துட்டு என்ன தமிழ் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாம் பே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் தப்பே பண்ணலை, ஆனால் மேகனா வந்து உள்ளே போயிருக்காங்க எனக்கு பதிலாக. கண்டிப்பாக நான் வந்துட்டு அவங்கள வெளியில் எப்படியாவது நான் அவங்கள வெளியில் கொண்டாந்துருவேன், வெளியில் கொண்டாந்து வந் வந்துடுவேன். நம்ம கம்பெனியோட திறப்பு விழாவுக்கு அவங்க தான் வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சு திறக்க போகிறாங்க, இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா எப்படி நடக்கும், அர்ஜுன் தான் நமக்கு எதிராக எல்லா இதுவுமே பண்ணி வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அம்மா தானே சொல்லுவாங்க, நல்லவங்களுக்கு வந்து எப்போதுமே கடவுள் துணை இருப்பாருன்னு, கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு வந்துட்டு கடவுள் துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நான் மேகனா வெளியில் கொண்டாந்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு தமிழ். இப்போ வந்து பார்த்தாக்கா கோர்ட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம சரஸ்வதி, நமச்சி, தமிழ் மூணு பேரும் வந்திருக்காங்க. அந்த கமலா அம்மா வந்திருக்காங்க. அந்த பக்கம் அர்ஜுன் எல்லாம். அர்ஜுன் எதுக்கு தேவையில்லாமல் அங்கே வந்திருக்காரு? அர்ஜுனுக்கும் அந்த ரவுடிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? கேஸு நடக்கிறதுக்கு இவர் ஏன் வந்திருக்காரு கோர்ட்டுக்கு? இப்போ அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் அங்கே இருக்காங்க. வக்கீல்கிட்ட வந்து சொல்கிறாரு அர்ஜுன், தமிழை வந்து உள்ளே அனுப்புறதுக்கு எல்லாம் ப எப்படியாவது பேசி உள்ளே அனுப்பிடுங்க அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு அவங்க கேஸு அங்கே நடக்குது. இப்போ வந்து மேகனாவை கொண்டாடுறாங்க. மேகனா வந்துட்டு ஜீப்பில் கொண்டாந்து வராங்க. வந்தவுடனே கமலாம்மா வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. உடனே வந்துட்டு நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்துட்டு தமிழுக்காக என்னோடய தமிழுக்காக தானே நான் உள்ளே போயிருக்கேன், நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூட சரஸ்வதி பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா உள்ளே போயிட்டு வக்கீல் வாதாடிக்கிட்டு இருக்காரு. அப்போது வந்துட்டு மேகனா மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ப்ரூவ் பண்ணிட்டார். தமிழ் வந்துட்டு அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்போ அந்த இடத்துலையே நான் இல்லை, அந்த பதினோரு மணி போல் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அந்த டயத்தில் நான் பெட்ரோல் பங்க்கில் டீசல் போட்டுக்கிட்டு இருந்தேன் என் காருக்கு, இந்த பாருங்கள் அதுக்கு உள்ள பில்லு, அப்புறம் இந்த வந்து பழைய பகையை மனசுக்குள்ளே வச்சுட்டு என்னோடய தங்கச்சி புருஷன் அர்ஜுன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காரு, அவரோட வண்டியில் தான் ஆக்சிடென்ட் பண்ணது, அவருடைய வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு உடனே போயிட்டு அவர் வந்து ஒரு மெக்கானிக் செட்டில் கும்மிடி பூண்டி போயிட்டு உடனே மெக்கானிக் செட்டில் அவர் ரெடி பண்ணியிருக்காரு அவரோட காரை, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரத்தையும் சூப்பராக புட்டு புட்டு வைக்கிறாரு நம்ம தமிழ். இப்போ என்னன்னாக்கா டக்குன்னு வேறு வழி கிடையாது, அர்ஜுன் மாட்டிக்கிட்டாரு. அர்ஜுன் மாட்டிக்கிட்டாருனாக்கா அர்ஜுன் என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, பக்கத்தில் அவர் மாமா இருக்கார்ல, எனக்கு தெரியவே தெரியாதுங்க, அன்றைக்கி நான் காரு ஓட்டவே இல்லைங்க, என் மாமா தான் கார் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தண்டசோறு மாமாவை மாட்டி விட்டார். ஏன்னா இவர் வெளியில் இருந்தால் தானே அவரை வெளியில் எடுக்க முடியும், அதுக்காக உடனே மா ஒத்துங்க ஒத்துங்க அப்படின்னு கண்ணை காட்டுறாரு. கோர்ட்லேயே எவ்வளவு நடக்குது.
ஜட்ஜி இருக்கார், வக்கீல் இருக்காங்க, அவ்வளோ போலீஸ் இருக்குது. அந்த இடத்துலயே வந்துட்டு அர்ஜுன் வந்துட்டு ஒத்துங்க ஒத்துங்கன்னு சொன்னோன்னா பரமு உடனே என்ன பண்ணுறாரு, ஆமாம் ஆமாம் நான் தான் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு தமிழை பழி வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் தான் வந்து அந்த ரவுடியோட பைக்கு மேலே மோதினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டோன்னா இப்போ பரமு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மேகனா வெளியில் வந்துட்டாங்க. இந்த கேஸ்லேருந்து அவங்க மேலே தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ வந்துட்டு கமலாம்மா சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிப்பா, எங்கள் பொண்ணை வந்து நீங்கள் காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நன்றி சொல்கிறாங்க. உடனே தமிழ் சொல்கிறாரு, இதுக்கு போயிட்டு எதுக்கு நன்றி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. உடனே கமலாம்மா சொல்கிறாங்க, ஆமாம் இல்லை நான் நன்றி சொல்லக்கூடாது, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, மேகனாவை காப்பாற்றுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ சரஸ்வதி வந்து பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. சரஸ்வதி இப்போனாதும் அவங்க எப்படி எல்லா உரிமையும் இருக்குது உங்களுக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்களேன்னு கேட்க வேண்டியது தானே. சரஸ்வதி வந்துட்டு மேகனா பேசுகிறதையும் பார்க்குறாங்க, தமிழ் பேசுகிறதையும் பார்க்குறாங்க, அந்த கமலா அம்மா பேசுகிறதையும் நோட் பண்ணுறாங்க. ஆனால் எதுவும் பேசலை. அதாவது தமிழ்கிட்ட சொன்னாங்க, தமிழ் எதுவுமே அதை மேகனா பற்றி தப்பாக பேசாத, அவங்க என்கிட்ட பழகுறது ஃப்ரெண்ட்ஷிப்பு அதை தான் பழகுறாங்கன்னு சொல்லிட்டாரு. இது மேலும் மேலும் சொல்கிறதுனால தமிழுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை தான் வரும் அப்படின்ட்டு அவராகவே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு அவங்க விட்டுட்டாங்க. இப்போ வந்து ஆனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. ச நம்ம அவங்க வந்து இப்போ அந்த கஷ்டத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது மேகனா வந்து தமிழ்கிட்ட வந்துட்டு வேறு விதமாக தான் பேசுகிறாங்கங்கிறது நல்லா தெரியுது. ஆனால் அது தமிழுக்கு புரிய வைக்க முடியலையேன்னு அந்த கஷ்டம் இப்போ வந்து இருக்குது. எப்படியோ இப்போ தமிழ் வந்து இந்த கேஸ்லேருந்து தமிழ் வெளியில் வந்துட்டார், மேகனாவை சொன்ன மாதிரியே வெளியில் எடுத்துட்டார். அர்ஜுனு அவ்வளோ ஆசையாக உட்காந்தார் தமிழ் உள்ளே போகிறத பார்க்கணுன்ட்டு. கடைசியாக என்னன்னாக்கா பரமும் உள்ளே போயிட்டார். அதான் சொல்லுவாங்களே ஏதோ அதே மாதிரி கதையாகிட்டு அர்ஜுனுக்கு. நல்லா முகத்தில் கரியை பூசின மாதிரி ஆயிடுச்சு அர்ஜுனுக்கு. தேவையில்லாத வேலை இதெல்லாம். இப்போ கூட போய்ங்க வீட்டில் போனாக்கா ராகினிட்ட ஏதாவது பொய் சொல்லுவார். பொய் சொல்லி வண்டியை மாமா எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பொய் கதையை சொல்லுவார். அங்கே போயிட்டு அவங்க தான் ராகினி அர்ஜுன் என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு ராகினி வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால் நம்புவாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு. தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.